நியூ மெட்ரோ பிக் பஜார் வீட்டு உபயோகப் பொருள்கள். எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் ரூபாய் நூற்றி அறுபது. வைரமணி மகால் பார்ட்டி ஹால் இங்கே தான் அவர்கள் வைத்துள்ளார்கள். பிக் பஜார் இது ஒரு திருமண கூடம். இங்கே பல பிளாஸ்டிக் பொருள்களை வைத்து இன்று அவர்கள் நடத்துகிறார்கள். எல்லாம் பிளாஸ்டிக் பொருள்கள் தான். இந்த வழியாக வந்தேன். எல்லாமே பிளாஸ்டிக் பொருட்கள், பலவிதமான பொருட்கள் இருக்குது. பாட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஜாடி இருக்குது, தண்ணி பாட்டில் இருக்குது, விதவிதமான பாட்டில்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் எங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் இதை ஒரு வீடியோவாக எடுத்து எனது யூடியூப் சேனலில் பதிவிடலாம் என்று அனுமதி கேட்டேன். செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் இதை நான் இப்போ இப்படி தலையெல்லாம் போட்டு விட்டார்கள். இதெல்லாம் பெட்ஷீட் நல்லா உக்காந்துக்கிறது தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது. பல பொருள்கள், இந்த தொடப்பம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் தலகாணி, ரிலையன்ஸோட ஸ்டோனெக்ஸ். இது பல பொருள்கள் வைத்தாங்க. வீட்டு பொருள்கள் தான் எல்லாமே. அருவாமனை, மத்து, குழிப்பணியாரம், சின்ன இட்லி, இது ம மரத்தினால் ஆனது, இடிக்கிறது, பலகை, பலவிதமான பொருட்களை வைத்துள்ளார்கள். வேண்டுபவர்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். பலர் வந்துள்ளார்கள் என்பதற்கு இங்கே செருப்பு கூட வைத்துள்ளார்கள். வேண்டியதை எடுத்துக்கொள்ளலாம். என்ன விலை என்று தெரியவில்லை. இதோ இதெல்லாம் அலுமினிய பொருள்கள், எல்லாம் விளையாட்டு பொருள்கள் தான். அத்தனை விளையாட்டு பொருள்கள், விளையாட்டு பொருள்கள், வீட்டுக்கான பொருள்கள், விளையாட்டு பொருள்களும் இருக்கிறது. இதோ படங்கள் எல்லாம் இருக்கிறது. பலவிதமான படங்கள் வைத்துள்ளார்கள். இதோ தவா என்று சொல்லக்கூடிய தவா இருக்கிறது, அலுமினியம் இருக்கிறது, பலவிதமான பொருள்கள் வைத்துள்ளார்கள். இதெல்லாம் வந்து எவர் சில்வர் என்று சொல்லக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் எல்லாமே இங்கே வைத்திருக்கிறார்கள். நன்றாக இருப்பு இருக்கிறது. இது வந்ததற்கான பதிவு தான் இது. கொஞ்சம் வழிவிடுமா, போய்க்கிறேன். நன்றி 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 நன்றி.
நியூ மெட்ரோ பிக் பஜார் வீட்டு உபயோகப் பொருட்கள். எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் ரூபாய் நூற்றி அறுபது.